சென்னை பெரும்பாக்கத்தில் தனியார் அறக்கட்டளை சார்பில் புற்றுநோய் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை செம்மஞ்சேரி அருகில் பெரும்பாக்கத்தில் உள்ள கல்பவிருஷகம் அறக்கட்டளை மற்றும் பரிவாரம் புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் குளோபல் கேன்சர் கன்சர்ன் இந்தியா இணைந்து நடத்தும் பெண்களுக்கான புற்றுநோய் தொடர்பான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக D Saravanan, Senior CGSC, Government of India மற்றும் எஸ் மோனோ சிங், எஸ் பத்மா வெங்கட்ராமன், அனுபமா ராய், டாக்டர் எல் மணிகண்டன், டாக்டர் எம் பானுப்பிரியா உள்ளிட்ட மருத்துவக் குழுவினர் பங்கேற்று மக்கள் புற்றுநோய் சம்பந்தமான எவ்வாறு கண்டறிவது, அதற்கு புதிய டெக்னாலஜி முறையில் புற்றுநோய் எவ்வாறு எதிர்கொள்வது குறித்து, புற்றுநோய் பரிசோதனை முகாம் என்பது புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிந்து அதன் விழிப்புணர்வை ஊக்குவிக்கும் ஒரு முயற்சியாகும். இந்த முகாம்களில் மருத்துவ பரிசோதனை, ஆலோசனை மற்றும் சிகிச்சைக்கு வழங்கப்படுகிறது. இந்த புற்றுநோய் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை கேட்டறிந்தனர்.
ஸோ இந்த மார்பக புற்றுநோயை வந்து ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மேமோகிராம், அதாவது மார்பகத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ரே டெஸ்ட்டு. இது வலி இருக்காது. எல்லா பெண்மணியும், 40 வயசுக்கு மேலே இருக்க எல்லா பெண்மணியும் வந்து முன் வந்து நம்ம தானாக வந்து நம்ம நல்லா இருக்கும்போதே வந்து பண்ணிக்கணும். ஸோ இந்த மேமோகிராம்ன்ற டெஸ்ட்டு வந்து மார்பக புற்றுநோயை வந்து ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க வந்து நமக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை வந்து ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு பாப்ஸ்மியருங்கிற டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த மருத்துவ முகாமில் வந்து நம்ம இலவசமாக வந்து மேமோகிராம், பாப்ஸ்மியர் ரெண்டுமே வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் 40 வயசுக்கு மேலே இருக்க பெண்மணிகளுக்கு. இது வந்து சென்ட் ஆண்ட்ரூஸ்ங்கிற சர்ச் அவங்க, கல்பவிருட்சம் தொண்டு நிறுவனம், அப்புறம் பிரிவாரம் கேன்சர் ஹாஸ்பிட்டல் சென்னை அவங்களோட முயற்சியும், Global Cancer Care India from Delhi, அதே மாதிரி சென்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச் இளையராஜா அவருடைய ஒத்துழைப்பினாலும் இந்த மருத்துவ முகாம் வந்து காலையில் 9 மணிலேருந்து நடந்துட்டு இருக்கு. இங்கே யாராவது பக்கத்தில் இருந்தால் வந்து கலந்துக்கோங்க. மருத்துவ முகாம் வந்து நாங்கள் மாசத்துல 3லேருந்து 4 நாள் சென்னையை சுற்றி இருக்க எல்லா இடத்துக்கும் ஒரு ஒரு பகுதிக்கு போய் நாங்கள் இலவசமாக எல்லா பெண்களுக்கும் இந்த பெனிஃபிட் போய் சேரணும்னு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது இந்த கேம்ப் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எப்படின்னு தெரியணும் அப்படின்னா பிரிவாரம் ஹெல்தி லிவிங்னு யூடியூப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் நீங்கள் பார்க்கலாம். இல்லைனா எங்களுடைய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட.